அடுத்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாக வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. ஸோ நம்ம விண்டு மேப்பில் செக் பண்ணி பார்த்துடலாம். ஸோ நெக்ஸ்ட்டு ஒன் டே, இன்றைக்கி பார்த்திங்கன்னா 6ஆம் தேதி, நாளைக்கு 7ஆம் தேதி 7/12 அன்னைக்கு பார்த்திங்கன்னா இங்கே லைட்டாக உருவாகிற மாதிரி ஒரு ஃபீல் உருவாகுது காற்றழுத்த தாழ்வு மண்டலம். நெக்ஸ்ட்டு 8ஆம் தேதி பார்த்திங்க அப்படின்னா வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. நெக்ஸ்ட்டு 9ஆம் தேதி பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ நல்லா பளிச்சுன்னு தெரியும், காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகியிருக்கு. மேபி அது புயலாக வலுப்பெறுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இல்லை காற்று அதிகமாக அடிச்சுக்கிட்டே இருந்துச்சுன்னா இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகிறது வாய்ப்பே இல்லாமலும் போகும். ஸோ இதுதான் வந்து இயற்கை. நெக்ஸ்ட்டு ஒன் டே போட்டோம்னா இது நமக்கு 10ஆம் தேதி, 10ஆம் தேதி டேட்டா வரைக்கும் பார்த்தோம்னா இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இதுவும் தமிழகத்தை நோக்கி தான் வருது. இது.